நாடு முழுவதும் உள்ள திரையரங்குகளில் படங்கள் திரையிடுவதற்கு முன்பு தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து நெல்லையில் உள்ள திரையரங்கு ஒன்றில் செய்தியாளர் சுடலைக்குமார் ரசிகர்களுடன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இந்தியாவில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் திரைப்படம் திரையிடுவதற்கு முன்பாக தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது இன்று அதிரடியாக ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது திரைப்படங்கள் திரையிடுவதற்கு முன்பதாக தேசிய கீதம் ஒளிபரப்பு செய்து திரையில் தேசிய கொடியை காண்பித்து அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் மத்திய அரசு உடனடியாக அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த உத்தரவை வந்து பிறப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து மத்திய அரசானது அனைத்து மாநிலத்தின் தலைமைச் செயலாளருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு இதனை அமல்படுத்துவதற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் தற்பொழுது நான் திருநெல்வேலி உள்ள ராம் திரையரங்கில் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். இந்த திரையரங்கில் ரசிகர்கள் மத்தியில் எவ்வாறாக இந்த வரவேற்பு இருக்கிறது என்பது குறித்து நாம் கேட்கலாம். சார் வணக்கம். அதாவது உச்சநீதிமன்றம் உத்தரவு வந்து அதாவது திரைப்படங்கள் திரையிடுவதற்கு முன்பாக தேசிய கீதம் ஒளிபரப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு நீங்க எப்படி பார்க்குறீங்க?
உத்தரவு கண்டிப்பாக நல்ல இது இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயம் சார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்ம சுதந்திரம் வாங்கினோம். சுதந்திரம் வாங்கலேருந்து மக்களுக்கு என்ன, யார் சுதந்திரம் வாங்கினா இந்த மூவர்ண கொடியுடைய நிலைமை என்ன, இந்த நாட்டில் தேசிய கீதம்னா என்னன்னு என்ன சில பேருக்கு தெரியும். ஆனால் இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து மக்களுடைய அமைப்பு அப்படி. அப்போ உள்ள காலம் வேறு, இப்போ உள்ள காலம் வேறு. ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு சினிமாவில் நடிகரை பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் உடனே சொல்லிடுவான். ஆனால் இந்த தேசிய கீதம்னா என்ன, இந்த இதுனா என்னென்னா, அந்த காலத்தில் ஒளிபரப்பு நைட்டில் வந்து கொடி பறக்கப்படாதுன்னு ஒரு ஆர்டர்லாம் சில வந்துச்சு. அதனால் நிப்பாட்டினாங்க. அது ஒரு இது இருக்குது, அதெல்லாம் சொல்ல கவர்மெண்ட் வந்து கொடி நைட்டில் பறக்கப்படாது ரூல்ஸ் அதான். காலையில் ஏற்றினா ஆறு மணிக்கு இறக்கிடணும். கலெக்டர் ஆஃபீஸில் அப்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நைட்டு இரவில் வந்து இந்த கொடி பறக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் இடையில எல்லா கவர்மெண்ட்லேயும் இது பண்ணாங்க, கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ இதை கொண்டு வந்திருக்க பற்றி சந்தோஷப்படணும், வரவேற்கணும். நிச்சயமாக எல்லா தேட்டர்லையும் இது போடணும். அது வரவேற்க வேண்டிய விஷயம்.
இது வந்து அதாவது இதை வந்து இங்கே படம் பார்க்குற வர்ற ரசிகர்கள் வந்து இது கண்டிப்பாக மரியாதை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கொடுப்பாங்க சார். நம்ம கொண்டு வந்தோன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம போ போடலையே, கண்டிப்பாக இது கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அதை வரவேற்பாங்க. முன்னால் போட நிப்பாட்டிட்டாங்க. இப்போ கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு மரியாதை இருக்கும். கண்டிப்பாக அதை செலுத்தணும், நம்ம மரியாதை செலுத்தணும். நம்ம நாட்டுக்கு தானே செலுத்தணும், அடுத்த நாட்டுக்கு இல்லையே. அதனால் கண்டிப்பாக செய்யணும்.
கண்டிப்பாக இதை குறித்து நம்மோட பேசுவதற்காக ரசிகர் ஒருவர் நம்முடைய நிலைக்கு அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்கள், இந்த உத்தரவு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்கது தான் சார் இது. கடைபிடிக்கலாம், எல்லோரும் கடைபிடிக்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக போடக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சிலருக்கு தேசிய கீதம்னா என்னன்னே மறந்துருக்கும். இது போட்டால் கொஞ்சம் இருக்கும் ஞாபகம் வரும். குடிகாரன் இந்த மாதிரி இருக்கவன் வந்து கொஞ்சம் திருந்துவான். உள்ள வர்றதுக்கு கண்டிப்பாக வரவேற்கக்கூடியது இது ஒரு விஷயம்.
அதாவது பல்வேறு அரசியல் நிகழ்ச்சிகளில் ஒளிபரப்பக்கூடிய இந்த தேசிய கீதமானது தற்பொழுது திரையரங்குகளிலும் ஏற்கனவே திரையரங்குகளில் இது போன்ற தேசிய கீதம் ஒளிபரப்பாகின்ற இந்த சூழலில் தற்பொழுது அனைத்து திரையரங்குகளும் ஒளிபரப்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்த இந்த அறிவிப்பானது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இது குறித்து திரையரங்கின் உரிமையாளரிடம் கேட்டபோதும் இந்த உத்தரவானது வரவேற்கத்தக்க ஒரு ஒரு விஷயம்தான் என்றும் இந்த உத்தரவை நாங்கள் இன்று முதலே அமல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் ரசிகர்களை பொறுத்தவரையிலும் உரிமையாளர்களை பொறுத்தவரையும் தெரிவிக்கின்ற கருத்து என்னவென்றால், கண்டிப்பாக இங்கு திரையரங்குக்கு வரும் அனைவருமே வந்து நாட்டுப்பற்றை வளர்க்கக்கூடிய ஒரு விதமாக இந்த தேசிய கீதம் ஒளிபரப்பினால் அமையும் என்றும், திரைப்படங்களில் திரையரங்குகள் திரையுலக நட்சத்திரங்கள் பற்றியே பேசும் இவர்களுக்கு நாட்டுப்பற்றை வளர்க்கு வளர்ப்பதற்கு ஒரு அடிப்படை வசதி ஒரு அடிப்படை தீர்வாக இது அமையும் என்பதும் இவருடைய கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் வழிநாயகத்துடன் M Sudalaikumar, news seven Tamil.